Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆமென். இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை உணவு யோவேல் 2:21. நீ அஞ்சாதே, மகிழ்ந்து களிகூரு, ஏனெனில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். ஆமென். கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இன்றைக்கான இறைவார்த்தையின் மூலம் ஆண்டவர் நமக்கு தருகின்ற நம்பிக்கையான நல்வாக்காக அஞ்சாதே என் மகனே, என் மகளே என்று திடப்படுத்துகின்றார்.
நிழலாய் வருவீர் நீர் எப்போதும் என்னோடே, நிறையும் ஸ்நேகத்தோடே பொன் போல் என்னை காத்திடும்.
ஆண்டவர் உன் நடுவிலே பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்று வாக்கு கொடுக்கின்றார். இந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டவர்களாக தொடர்ந்து நம்பிக்கையோடு ஆண்டவர் சமூகத்தில் பயணிப்போம். ஆமென்.
நிழலாய் வருவீர் நீர்.